விருதுநகரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளராக கழகத்தால் நியமிக்கப்பட்ட தளபதி எஸ் பி செல்வம் அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் விருதுநகர் மாவட்டம் சார்பாக வீரவாள் வழங்கி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்ட பின்பு கழக நிர்வாகிகளுடன் சேர்ந்து நமது கழகத்தின் கொள்கை தலைவர்கள் ஐவருக்கு மரியாதை செய்யப்பட்டது. அதன் பின்னர் விருதுநகர் காமராஜர் மணிமண்டபத்தில் உள்ள காமராஜரின் திருவுருவ சிலை, விருதுநகர் பாண்டிய நகரில் அமைந்துள்ள முத்துராமலிங்க தேவர் திருவுருவ சிலை, விருதுநகர் கருமாதி மண்டத்தில் உள்ள எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்வில் இறுதியில் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்புகள் அன்னதானம் வழங்கப்பட்டது.
நாளைய தமிழகம், வருங்கால தமிழகம், வருங்கால ஜனநாயக தளபதி, வருங்கால ஜனநாயக தளபதி.
அண்ணே, போனெல்லாம் இறக்குங்க கொஞ்சம். போனெல்லாம் இறக்குங்க. ஹலோ.
கொள்கை தலைவர் காமராஜர், கொள்கை தலைவர் காமராஜர், கொள்கை தலைவர் காமராஜர். தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். தளபதி.